அன்பு தலைவர் அண்ணாமலை, நாளை முதல்வர் அண்ணாமலை, நமது தலைவர் அண்ணாமலை. அன்பு தலைவர் அண்ணாமலை, நமது தலைவர், நமது தலைவர் அண்ணாமலை. பாரத பிரதமர் மோடி, நரேந்திர மோடி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. மாவட்ட தலைவர் மேல வாங்க, மாவட்ட தலைவர் மேல வாங்க.
மாவட்ட தலைவர் கபிலன் அவர்கள் மேடைக்கு வரவும். மாவட்ட தலைவர் கபிலன் அவர்கள் மேடைக்கு வரவும்.
மாவட்ட தலைவர் மேடைக்கு வாங்க. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
மாவட்ட தலைவர் கபிலன் அவர்கள் மேடைக்கு வரவும். வடசென்னை பாராளுமன்ற தொகுதி இன்றைக்கு கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியே சாரணும். ஒரு முதல்வர் தொகுதி என்றால் அந்த முதல்வர் தொகுதியில இந்த 234 சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு உதாரணமான தொகுதியாக கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி
இருக்கின்றோம். அதேபோல் உமாபதி ஜெயச்சந்திரன், உமாபதி ஜெயச்சந்திரன், உமாபதி ஜெயச்சந்திரன்.
ஜெயச்சந்திரன் வாங்க, ஏறுங்க.
நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் மீது பெரிய அன்பு வச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து தேசியத்தின் பக்கம் எப்பொழுதும் ஆதரவு கொடுக்கக்கூடிய, உண்மையை தைரியமாக உறக்கமாக பேசக்கூடிய சகோதரி கஸ்தூரி அவர்கள் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய சிறப்பான நன்றிகளை வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவிப்பது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன். வடசென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்கக்கூடிய சினிமாவிலே பிரபலமான இயக்குநராக கூடிய ஐயா யாருக்கண்ணன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவரையும் உங்கள் முன்னால் அறிமுகப்படுத்தி அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவிப்பது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன். ஐயா யார்கண்ணன் அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று கட்சியிலே புதிதாக வேறு வேறு கட்சியிலிருந்து அவர்களுக்கு பொறுமையாக இந்த நிகழ்ச்சியிலே காத்திருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்களுடைய ஆதரவு முழுமையாக இருக்கிறது என்பதை உறக்கமாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு பெரிய
ஐயா ஐயா மீடியா ஓ மீடியா.
நாகேந்திரன் அப்படியே பாரு.